வணக்கம். மத்திய அரசின் பட்ஜெட்டை கண்டித்து அனைத்து தொழிற்சங்கத்தின் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். அரியலூர் அண்ணா சிலை அருகில் மத்திய பாஜக அரசு கடந்த ஒன்றாம் தேதி தாக்கல் செய்த மத்திய பட்ஜெட்டை கண்டித்து அனைத்து தொழிற்சங்கத்தின் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் இந்த மத்திய பட்ஜெட் கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கு சாதகமாகவும் ஏழை எளிய மக்களுக்கு விரோதமாகவும் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. மேலும் ஒரு சில மாநிலங்களுக்கு அதிக அளவில் நிதி வழங்கும் வகையில் தாக்கல் செய்த பட்ஜெட்டில் தமிழ்நாடு முற்றிலும் புறக்கணித்துள்ளது கண்டிக்கத்தக்கது. பட்ஜெட்டில் பன்னெண்டு லட்சம் வரை வருமான வரி விலக்கு அளித்துள்ளதாக மத்திய பாஜக அரசு பெருமை பேசி வருகிறது. ஆனால் நாட்டில் உள்ள நூற்றி நாற்பத்தி எட்டு கோடி மக்களில் மூன்றரை கோடி வருமானம் வரி கட்டக்கூடிய மக்களுக்கு பட்ஜெட் பயனுள்ளதாக இருக்கும். மீதமுள்ள நூற்றி நாற்பத்தி ஐந்து கோடி மக்களுக்கு இந்த பட்ஜெட் விரோதமான பட்ஜெட்டாகவே உள்ளது என கூறி மத்திய அரசை கண்டித்து கோஷங்களை எழுப்பினர். ஆர்ப்பாட்டத்தில் ஏஐடியூசி, சிஐடியு, தொமுச, ஐஎன்டிசி உள்ளிட்ட அனைத்து தொழிற்சங்க நிர்வாகிகள் மற்றும் தொழில் தொழிலாளர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
உழைக்கும் மக்களுக்கு எதிராக அரசின் பட்ஜெட்டை கண்டிப்போம், கண்டிப்போம். விலைவாசியை கட்டுப்படுத்தாத, வேலை வாய்ப்பை உருவாக்காத பட்ஜெட்டை கண்டிப்போம். படித்த இளைஞன் ஏராளம். மோடி அரசின் பட்ஜெட்டை கண்டிப்போம், கண்டிப்போம். விவசாயி விளைபொருளுக்கு கட்டுப்படியான விலை இல்லை. கண்டிப்போம், கண்டிப்போம். கிராமப்புற மக்களுக்கு நூறு நாள் வேலையை முடக்குகின்ற மோடி அரசை கண்டிப்போம், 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 கண்டிப்போம். மோடி ஆட்சி மக்கள் விரோத கொள்கைகளை கண்டிப்போம். சலுகை மேல் சலுகை என கார்ப்பரேட் முதலாளிகளுக்கு வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கு பட்ஜெட்டிலே என்ன ஆர்ப்பாட்டம் நடைபெறுவது.